ஒரு ட்ரெஸ் பிரான்சிஸ் நினைவாக ஒரு டிரெஸ் அருமையான மாடு மாடு பிரைன் வாஷ் பண்ணாதீங்க வீரரா

அரைமேன காலை அரமேன வீடு சூப்பர் மாடுங்க பாட்டி தம்பி போங்க தம்பி நல்ல மாடு போங்க கெடுத்துறாதீங்க சிஸ் வாத்தியார் நடைவாக ஒரு டிரஸ்ஸிங் டேமி மாடு சுங்க போன டபுல்ல திருப்பிடாதீங்க போகட்டான் ஏ கேட்கலாம் திருப்பின அளப்பா போகட்டான் கேட்க போய் நீங்களே இருப்பாங்க மாடு தவசி தமிசிமடை மச்ச கலப்பான் புரியுதுப்பா ஒருத்தர் சொல்றாரு அப்ப உன்ன லிங்க் அனுப்பிட்டாரு உண்டாரு அவரு நம்ம சொத்தக்காரங்க மாமாதாங்க சொல்லுவாங்க பதினஞ்சு மைக்கு பேச ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது

திண்டைகள் அத்தம் அடிபடி கமல் மாறுக்கம் மாடு சூப்பர் மாடு அருமையாருங்க பிரான்சிஸ் வாத்தியோட நினைவாக ஒரு டிரஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருக்கோம் டோக்கன் வந்து வாங்கிப்பா மாட்டுக்காரன் தம்பி மதுரை ஆனையூர் ராமுடி நினைவாக ஆனையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் முனி மாடு ஆஹ் மாட்ட மாட்டை உணாரீங்க ஆஹ் கொஞ்சம் தள்ளிக்குங்க மாடு வளர்க்கா அவுர்தூர் அவருக்கு எல்லா கைட்டையும் வெட்டி கொடுப்பான்